வணக்கம் என் தமிழ் உறவுகளே. கல்லெல்லாம் கலையாகவும் சிலையாகவும் சிற்பக்கலையின் உச்சமாகவும் விளங்கும் தாராசுரம் ஐராவதேஸ்வரர் கோவில் தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கும்பகோணத்திலிருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் இருக்குது. இசை எழுப்பும் படிக்கட்டு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். 7 கருங்கல் படிக்கட்டுகளும் 7 ஸ்வரங்களை ஒலிக்குமாறு அமைக்கப்பட்டிருக்கு. சரிகம பதனி எனும் சப்த ஸ்வரங்களை ஒலிக்குமாறு இந்த படிக்கட்டுகள் இருக்குது. கோவிலின் நுழைவாயிலை கடந்து இப்போ நம்ம உள்ளே போய்கிட்டு இருக்கோம். 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட பிரம்மாண்டத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐராவதேஸ்வரர் கோவில் 2004ஆம் ஆண்டு யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. தேர் வடிவ கோவில். கருங்கல் தேரை யானையும் குதிரையும் இழுத்து வருவது போன்ற மணிமண்டபம் ரொம்பவே அழகாக இருக்கு பார்க்கறதுக்கு. சக்கரத்தின் அச்சாணி கூட ரொம்ப தத்ரூபமாக இங்கே செய்யப்பட்டிருக்கு. யானையின் தும்பிக்கையை படிக்கட்டுகள் மாதிரி அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த படிக்கட்டுகள் மூலமாக மேலே ஏறி மண்டபத்துக்குள்ளே வந்துட்டோம். யாழிகள் மண்டபத்தை தாங்கி நிற்பது போல இந்த தூண்கள் ரொம்பவே அழகாக அமைஞ்சிருக்கு. இங்குள்ள 4 தூண்கள் குமார சம்பவ கதைகளை சொல்லும். முருகப்பெருமானின் திருமண காட்சி இந்த தூணில் வடிக்கப்பட்டிருக்கு. முருகப்பெருமான் எப்படி பிறக்கிறார், வளர்ந்து வந்து அசுரர்களை சம்ஹாரம் செய்வது, திருமண காட்சி இது போன்ற குமார சம்பவ கதைகளை 4 தூண்களும் அழகாக எடுத்துரைக்குது. இங்குள்ள ஒவ்வொரு தூண்களும் முழுக்க முழுக்க சிலைகள் நிரம்பிய தூண்களாக தான் இருக்கு. இங்குள்ள தூண்களில் குத்து சண்டை வீரர்களின் சண்டை காட்சியும், 2 செம்மறி ஆடுகள் தலையால் முட்டிக்கொள்வது போலவும், யோகாசனம் செய்வது போலவும், மனித உருவமும் விலங்கு உருவமும் போன்ற சிற்பங்கள் என பல சிற்பங்கள் இருக்கு. இங்க அம்பாளை நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இங்குள்ள ஒவ்வொரு சிற்பங்களும் பார்க்கறதுக்கு ரொம்பவே தத்ரூபமாக இருக்குங்க. முக அமைப்பும் சரி, நிற்கும் நளினமும் சரி, பார்க்கறதுக்கும் முகத்தில் இருக்கிற புன்சிரிப்பு எல்லாமே தத்ரூபமாக இங்கே வடிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் கலை சிற்பங்களும் இருக்கு, அறிவியல் வாய்ந்த சிற்பங்களும் இருக்குங்க. இந்த மண்டபத்தில் இருக்கிற தூண்களையும் இங்குள்ள சிற்பங்களின் அழகையும் ரசிச்சுக்கிட்டே இப்போ நம்ம கோவில் கருவறைக்குள்ளே போகலாம். காண கிடைக்க ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். இத்தல மூலவர் ஐராவதேஸ்வரர் இங்கு காட்சி தருகின்றார்.
சுவாமி தரிசனம் சிறப்பாக முடிஞ்சுதுங்க. மார்த்தாண்ட பைரவர், சுகாசன பைரவர், உபமணி தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த படிக்கட்டுகள் மூலமாக நம்ம ஏறி போனோம் அப்படின்னா நரசிம்மரை சாந்தப்படுத்திய சரபேஸ்வரரை இங்கே நம்ம பார்க்கலாம். நரசிம்ம அவதாரத்தில் ஹிரணியனை வதம் செய்த பின்பு அவர் ரொம்ப உக்கிரத்தில் இருக்காரு. அவரை சாந்தப்படுத்துறதுக்காக தேவர்கள் அனைவரும் சேர்ந்து சிவனிடம் முறையிட சிவபெருமான் சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மரை சாந்தப்படுத்தினார். கோவில் சுவற்றில் உபமணியை நம்ம பார்த்தோம் இல்லையா? 63 நாயன்மார் கதைகளையுமே சேக்கிழார் தொகுத்து வழங்குறதுக்கு காரணமாக இருந்தவர் தான் இந்த உபமணி. இங்கே இரும்பு படிக்கட்டுகள் மாதிரி அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த படிக்கட்டுகள் மூலமாக நம்ம ஏறி போயிட்டு தட்சிணாமூர்த்தியை பார்க்கலாம். தெற்கு நோக்கி தட்சிணாமூர்த்தி மரத்திற்கு கீழே உட்கார்ந்து போதனைகள் தருகிறார். சின் முத்திரைகளின் மூலமாக கருத்துக்களை அவர் வெளிப்படுத்துகிறார். இப்போ இந்த கோவிலின் தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். புராண ரீதியாக இந்திரனது பட்டத்து யானையாக இருந்த ஐராவதம் தலைகணம் ஏறி துர்வாச முனிவரின் சாபத்திற்கு ஆளானது. முனிவரின் சாபத்தால் ஐராவதம் தனது வெண்மை நிறத்தை இழந்து கருமை நிறம் ஆனது. அதற்கு பின்பு இந்த கோவிலுக்கு வந்து இங்குள்ள இறைவனை வணங்கிய பின்பு மீண்டும் பழைய உருவம் கிடைத்தது. ஐராவதம் இங்கு வந்து வணங்கி பேறு பெற்றதால் இங்குள்ள ஈஸ்வரர் ஐராவதேஸ்வரர் என்ற திருநாமத்துடன் இருக்காரு. கல்லிலேயே பல வெவ்வேறு வடிவங்களில் வடிக்கப்பட்ட ஜன்னல்கள் இங்கே இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கு. ஆலயத்தில் ராஜ கம்பீர திருமண மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்து தூணில் ராஜஸ்வஸ்தஸ்ரீ ராஜ கம்பீர திருமண மண்டபம் என கல்வெட்டும் பொறிக்கப்பட்டிருக்கு. ஆலயத்தில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்கு. அதில் மூன்றாம் குலோத்துங்க சோழனால் இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டதை சொல்லும் கல்வெட்டு முதன்மையானதாக இருக்கு. இந்த ஆலயத்தில் மூலவர் பெயர் ஐராவதேஸ்வரர், தாயாரின் பெயர் வேதநாயகி. ஆலயத்தின் தல விருட்சம் வில்வமரம். இந்த கல்லை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இங்கே ஒரு சிற்பம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ நம்ம சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு வந்திருக்கோம், தரிசனம் பண்ணிக்கலாம். இங்குள்ள சிற்பங்கள் விரல் நுனி அளவில் தொடங்கி பிரம்மாண்டமான சிற்பங்கள் வரை இங்கே செதுக்கப்பட்டிருக்கு. பல சிற்பங்கள் இந்த ஆலயத்தில் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான சிற்பம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதுதாங்க அந்த சிற்பம். நீங்கள் கையை வச்சு மறைச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு புறம் காளையாகவும் மறுபுறம் யானையாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு வித்தியாசமாகவும் ரொம்பவே சிறப்பாக இங்கே செய்திருக்காங்க. குழந்தைகள் கூட இங்குள்ள சிற்பத்தை ஆச்சரியமாக வியந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இப்படி இங்குள்ள சிற்பங்களின் வடிவங்களையும் சிற்பியின் பெருமைகளையுமே சொல்லிக்கிட்டே போகலாங்க. 63 நாயன்மார்களின் சிற்பங்களையும் வரிசையாக இங்கே அழகாக சிறிய அளவில் செய்திருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 12 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையும் திறந்திருக்கும். வரலாற்று சிறப்புமிக்க இந்த அழகான கோவில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.